முருகனுக்கு, கதிர்வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு. கதிர்வேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, தோரணமலை முருகனுக்கு, தோரணமலை கந்தனுக்கு, தோரணமலை அழகருக்கு, பாதயாத்திர பிரியனுக்கு, அபிஷேக பிரியனுக்கு, பஞ்சாமிர்த பிரியனுக்கு, காவடி பிரிய.
வர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வவிக்னோபசாந்தே. இடது கீழே வலது மேலே திசை இடது கீழே வலது மேலே. சர்வபூதமன்யே நமः, மனோமன்யே நமோ நமः, இச்சாசக்திभ्यो நமோ நமः, ஞானசக்திभ्यो நமோ நமः, கிரியாசக்திभ्यो நமோ நமः, ஆதிசக்திभ्यो நமோ நமः, சர்வசக்தி சுரூபிண்யே நமோ நமः, மகாலட்சுமி பராசக்தியம்பிகாய நமோ நமः. நானாவித பரிமளமந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. சர்வஸ்யாதே சர்வச்சதுர்தே சர்வஜயமேவ ஆப்னோதி சர்வம் ஜயதி. ஓம் தசாங்கம் குலோபேதம் சுகந்தம் ச மனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோஜம் பிரதிகிருத்யதாம் தூபம் ஆக்ராபயாமி. திவ்யமங்களஹர கற்பூரஜோதிபம் தரிசயாமி. நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய தே நமோ நமः.
செய்து கொள்கிறார்கள். துன்பங்கள் நீங்க வேண்டுமென்றால் தோரணமலைக்கு சென்று வா என்று பல பெரியோர்கள் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறேன். பிறங்கி வரும் தோரணமலை முருகனை அனைவரும் வந்து வணங்கி நல்வாழ்வு பெற்று செல்லுமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
தோரணமலை பூமி இது தொன்மையான பூமி, வேலவன் வந்து ஆலயம் கொண்ட விந்தையான பூமி, அகத்தியரும் தேரையரும் அமைதி கண்ட பூமி.
அகத்தியரும் தேரையரும் அமைதி கண்ட பூமி. நலம் பலவும் நாடுவோர்க்கு நன்மை செய்யும் பூமி. இது சித்தர் வாழும் பூமி.
தோரணமலைக்கு வாருங்க, துன்பம் எல்லாம் தீருங்க, சித்தரின் அருளை நாடுங்க, சிந்தை குளிர வாழுங்க.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷ காலமா இறைப்பணியில இருந்து இந்த தோரணமலை முருகனை இந்த ஊருக்கு, நாட்டுக்கு, உலகத்துக்கு தெரியும்படி செய்த மிகப்பெரிய மனிதர் மிகப்பெரிய மனிதர் திரு ஆதிநாராயணன் அவர்கள். அவர்கள் தங்களுடைய இறைப்பணி ஆசிரியர் பணியில் இருக்கும் பொழுது தினமும் மாலை நாலு மணிக்கு வந்த பின் அவர் இந்த முருகனை இந்த மக்களுக்கு, நாட்டு மக்களுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக அவர் பட்ட பாடு மிகப்பெரிய பாடு.
மலை ஏறி வழிபட்டால் உயர்த்தும் மலை இது, மருத்துவத்தின் மகத்துவத்தை உரைத்த மலை, உலகம் புது வாழ்க்கை தந்த மலை, என்றும் புண்ணியங்கள் சேருமிடம் இந்த மலை, தமிழ் தந்த முருகனின் அமுத மலை, எங்கள் தலையெழுத்தை மாற்றுகின்ற சக்தி மலை, விதியையும் வெல்கின்ற புனித மலை, எங்கள் வினை தீர்க்கும் வேலவனின் தோரணமலை, தோரணமலை.
அந்த பாட்டின் காரணமாக இந்த முருகன் பிரசித்தி பெற்றார். இன்று இந்த கோயில் பல பக்தர்களையும் தொண்டர்களையும் தன்னுள்ளே வரவழைத்து மிகப்பெரிய ஒரு மாமலையாக உயர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு எல்லாம் வல்ல முருகன் அவருடைய மூத்த மகன் திரு செண்பகராமன் அவர்களை அந்த பொறுப்பிலே அமர்த்தியிருக்கிறார். இந்த கோயில் மென்மேலும் சிறக்க மக்களுக்கு இந்த முருகன் எல்லா வளங்களையும் அள்ளி கொடுக்க.
வேல் வேல் வெற்றி வேல்.